திருத்தணி முருகன் கோவிலில் திருமணம் முடிந்த கையோடு வீடு திரும்பிய மணமக்கள் விபத்தில் சிக்கினர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சி கலைஞர் நகரைச் சேர்ந்த பாலாஜி, சந்தியா ஆகியோருக்கு பெற்றோர் சம்மதத்தின்படி திருத்தணி முருகன் கோவிலில் திருமணம் நடந்து முடிந்தது. திருமணம் முடிந்தவுடன் உறவினர்கள் அனைவரும் ஆட்டோவில் வீடு திரும்ப ஆயத்தமாகினர். மலையில் இருந்து கிளம்பிய ஆட்டோ அடிவாரத்தை நெருங்கிய போது திடீரென பிரேக் பிடிக்காமல் போனது. இதில் மின்கம்பத்தில் படாரென ஆட்டோ மோதியதில் மணமக்கள் பாலாஜி, சந்தியா மற்றும் உறவினர்கள் என மொத்தம் நான்கு பேர் படுகாயமடைந்தனர். தலையில் ரத்தம் சொட்ட சொட்ட இருந்த மணமக்களை அங்கிருந்தவர்கள் ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நேற்று தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே மணமக்கள் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளானது. ராஜபாளையத்தில் திருமணம் நடந்து முடிந்ததைத் தொடர்ந்து மறுவீட்டிற்காக சங்கரன்கோவில் நோக்கி சென்றபோது நடந்த விபத்தில் மணமக்கள் மற்றும் உறவினர்கள் படுகாயமடைந்தனர். திருமண வேலைகளை அவசர அவசரமாக கையாள்வோர் தகுதியான வாகனத்தை தேர்ந்தெடுக்க தவறுவதோடு சாலை விதிகளை கடைபிடிக்காத ஓட்டுநர்களை பணியமர்த்துவதே இந்த இரண்டு விபத்துகளுக்கும் காரணமாக பார்க்கப்படுகிறது.